எல்லாம் ஷூட்டிங் ரெடியா?
நாங்க எப்போ ரெடி, நீ கிளம்பு முதல்ல.
சரி சரி, பேட்டரிலாம் சார்ஜ் ஃபுல்லா இருக்கா?
ஆ
இன்னைக்கு எங்க போகணும் ஷூட்டிங்க்கு?
ஃபோன் வந்துருச்சா? சரிடா, இன்னைக்கு மதுரை சுத்தி கேண்டிட் கேமரா எடுக்க போறோம்.
ஹலோ ஹலோ, என்ன பாஸ் நீங்கள் கேட்ட பாடலா? சாரிடா. ஆ, எப்படி இருக்க?
இப்படிதான்.
அப்படியா?
டேய், முதல்ல செல்போன் ஆஃப் பண்றா. இல்லனா நீ இங்கேயே பேசிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான், நாங்க சுத்தி பார்த்துக்கிட்டே இருக்க வேண்டியதுதான்.
ஒரு நிமிஷம். ஹலோ, கோச்சிக்காங்க மேடம், கோச்சிக்காங்க மேடம், உடனே பார்த்துலாம். டேய் டென்ஷன் ஆகாதீங்கடா. ஹலோ மேடம், பாத்துறேன் மேடம், உடனே பாத்துறேன் மேடம். ஆ ஓகே. கோபி, நம்ம கேபிள் கனெக்ஷன் சரியா தெரியவே இல்லையா?
ம் சரி,
கரண்ட் ஏதாவது கட்டா இருக்கான்னு போய் பாரு.
இப்பதானடா உள்ள இருந்து வரேன். என்ன கரண்ட் போயிடுச்சா?
அதுக்கு நாங்க என்னங்க பண்ண முடியும்? கரண்ட் போயிருச்சுல்ல, வந்துடும். ஒரு நிமிஷம் கரண்ட் போயிருச்சு, இந்த துயரமா?
வரதட்சணைங்கிறது ஒரு குற்று, தப்பான ஒரு காரியம் தானம்மா.
தப்பான காரியம், இதனால ரொம்ப பொல்லாப்பு வருதுல்ல.
ஆமா, பொல்லாப்பு வருதுங்கிறதுக்காக வேண்டி நம்ம கொள்கையை மார்க்கத்தை விட்டு கொடுக்க கூடாது.
அழகு, அடுத்து என்ன படம் போட போற?
இந்த உலகத்தினுடைய அல்லாஹ்
விவேக் காமெடி ஓடிட்டு இருக்கு, அடுத்தது தம்பி கந்தூர் போடலான்னு இருக்கேன்.
இந்திய தொலைக்காட்சியில் 150வது முறையாக தம்பி கந்த ஒரு.
கல்யாணம் தான்
24 மணி நேரமும் நீங்கள் பார்த்து சிரித்துக் கொண்டிருப்பது கோமாளி கேபிள் டிவி.
எங்க தொலைஞ்சாங்க? ஓ, டீ கடைக்கு போயிட்டாங்களா? இந்த டீ கடைக்காரன் புதுப்பாட்டே போட மாட்டான்.
வா அண்ணா, இன்னொரு டீ போடுங்கண்ணே.
காலங்காத்தாலே இவங்க தொல்லையா?
டேய் வாங்கடா போலாம், வெயில் ஏறிற போது.
அண்ணா 2 டீ போடுங்க. ஏன்பா கோபி, நேத்து கோலங்கள் போடுற நேரத்துல டிவி சரியாவே தெரியலப்பா. என்ன நடந்துச்சுன்னு தெரியாம தூக்கமே வரலப்பா.
விஷத்தை குடிக்கணும்.
மாச கடைசி ஆயிடுச்சுல, ரூபாயை குறைக்க இப்பே பிட்ட போடுவீங்களே.
கோபி, இவனை கொஞ்சம் சும்மா இருக்க சொல்லுப்பா. என்னைக்காவது காசு குறைவா கொடுத்திருக்கேனா? கேபிள் டிவிக்கு கடன் வச்சிருக்கேனா?
இந்தாமா டீ 2 ரூபா கொடு.
கணக்குல எழுதிக்க. வரேன் கோபி.
பழைய பாட்டா போடுறேன் அந்த ஆளு எங்கிட்டு கிடைக்குமோ தெரியலையே இவனுக்கு.
கோபி, நேத்து ராத்திரி 11 மணிக்கு கரண்ட் கட் ஆயிடுச்சுப்பா. புருஷ சீரியல்ல அந்த சின்ன மாமியார் என்ன செஞ்சானே தெரியல, ஒரே டென்ஷனா இருக்குப்பா. தெரிஞ்சாதான் நிம்மதியா இருக்கும்.
ஒன்னும் டென்ஷன் ஆகாதீங்க, இன்னும் 10 நாள் பார்க்காம பார்த்தாலும் கதை புரியதான் போகுது.
கோமாளி கோபிக்கு எப்பவுமே ஜோக்கு தான்.
என்ன பசங்களா, எங்க கிளம்பிட்டேன்?
கேடி நெட் கேமரா எடுக்க போறோம் மாமா.
அது என்ன தம்பி?
அதான் மாமா, நாங்க கேமராவை தெரியாம வச்சு லந்தடிப்போம். நீங்க பார்த்ததுல நம்ம கேபிள் டிவில அதானே ஃபேமஸ்.
ஏன் பார்த்ததில்ல? 15 வருஷத்துக்கு முன்னாடி நான் அமெரிக்கா போறச்ச பிளைட்ல டிவிலேயே போட்டான். அத சாட்டலைட்டுக்காரன் காப்பி அடிச்சு போட்டான். நீங்க அதை கேபிள் டிவில காப்பி அடிச்சு போட்டு.
அதான் தெரியுது இல்ல, ரிட்டையர்ட் ஆன பெருசுக்கு பொழுது போகலன்னா அதுக்கு நாம தான் கிடைச்சோமா? டேய் வண்டியர்றா.
சாப்பிட்டு 4 நாளாச்சு.
ரொம்ப சந்தோஷம், வரட்டா? டேய் வெயில் இன்னைக்கு பரவாயில்ல. அங்க பாருங்கடா, ஒரு கிழவி இட்லி சுடுது. அங்க போறோம். சரி, நாங்கெல்லாம் முதல்ல போறோம், நீ பின்னாடி வந்து எடுக்கிற, சரியா? பாட்டி, எனக்கு ஒரு பீஸா கொடு பாட்டி.
என்னப்பா பேண்ட் சட்டையெல்லாம் போட்டுக்கிட்டு வந்து பிச்சை கேக்குறீங்க?
டேய் பாட்டி பிச்சை போடுறா. நம்ம கிளம்புறப்ப ஒரு பாட்டி பிச்சை கேட்டுச்சு, நீ போடல. இந்த பாட்டி பெருந்தன்மையான பாட்டி, வாங்கிக்க.
பாட்டி பீஸா வேணும் பாட்டி.
இந்தா
பாட்டி சாப்பிடு, எனக்கு பீஸா வேணும் பாட்டி.
அப்படின்னா
பீஸானா தெரியாதா? டேய் குணா, உனக்கு?
எனக்கு நூடுல்ஸ்.
எனக்கு ஃப்ரைட் ரைஸ் போதும்பா.
பாட்டி எனக்கு பீஸா தான் வேணும்.
யாரு இவங்க?
யார் இவங்க?
ஏப்பா உங்களுக்கு என்ன வேணும்?
ஒரே ஒரு பீஸா எப்படியாச்சும் தா பாட்டி.
ஏன்பா பீஸானா என்ன?
சாப்பிடுறதுப்பா.
சாப்பிடுறதுக்கு இட்லி இருக்கு, புட்டு இருக்கு, பணியாரம் இருக்குப்பா. ஆனா நீ கேக்குறது இல்லையாப்பா?
பாட்டி நூடுல்ஸ் தா பாட்டி.
ஏய், நூல் கண்டு தருதுடா.
நூடுல்ஸ் பாட்டி.
ஏப்பா காலம் காத்தால கடை முன்னாடி நின்னு அழுதா விளங்குமா? நானே வட்டிக்கு வாங்கி செய்யறப்பா. போங்கப்பா, தவணைக்காரன் வந்துருவான். செத்து போங்கப்பா. அட போங்கப்பா.
பாட்டி, நாங்க டிவிக்காக காமெடி நிகழ்ச்சி பண்றோம் பாட்டி, இதுக்கு போய் அழுறீங்க?
சன் டிவியா?
இல்ல, கோமாளி கேபிள் டிவி.
கேபிள் டிவியா?
டேய் ரமேஷ், 10 நிமிஷம் வந்திருக்குமா?
ஆ, நல்லா வந்திருக்கு.
சரி, அடுத்து மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போனோம், கிளம்பலாம். பாய் பாட்டி.
பாய் பாட்டி.
டேய் ரமேஷ், நான் குப்பையை கொட்டுற மாதிரி ரூட்டை கொடுக்குறேன், அவங்க தெரிச்சு ஓடுவாங்க, நீ தெரியாம ஷூட் பண்ணு.
ஓகே.
டேய் ரமேஷ், வெறும் முட்டை கூட்டோட ஓட போறேன், எல்லாம் பயந்தடிச்சு ஓட போறாங்க, அப்படியே ஷூட் பண்ணு.
எடுத்ததெல்லாம் லாங் ஷாட்டா போயிருச்சுடா.
மதுரையில ஷூட்டிங் எடுக்கிறதே பெரிய விஷயம்.
ஹாய் மாப்ள, என்ன கேடினட் கேமராவா?
நீ என்ன இந்த பக்கம்?
அந்த துயரத்தை ஏன் கேக்குற? சென்ட்ரல் மார்க்கெட்ல ஒரு கோமா விழுந்துருச்சான். வின் டிவி செய்திக்காக போயிட்டு இருக்கேன். உங்க டிவி காமெடி தானே?
மதுரையில இது எத்தனாவது கோமா?
3.
இல்ல 4.
ஏய், நல்லா தெரியும்டா. 3.
டேய் டேய், உங்க சண்டையை நிறுத்துங்கடா, வாங்கடா நீங்களும் போலாம்.
ஏய், இவ்வளவு தூரம் வந்துட்டோம், பக்கத்துல தானே, வாங்க போய் பார்த்துட்டு வந்துருவோம். வாடா.
அது என்னடா கோமா?
உனக்கு எப்ப பார்த்தாலும் என்ன என்னன்னு கேபி சுந்தரமால் மாதிரி கேட்டுக்கிட்டே இருப்ப. வா போலாம்.
நேரம் 9:11.
தள்ளு தள்ளு தள்ளு, தள்ளுங்கடா, தள்ளு தள்ளு. கேமராவை பார்க்காத, மதுரையில தான் இந்த துயரம். தள்ளு தள்ளு, கேமரா பார்க்காத, கேமரா பார்க்காத. தள்ளு தள்ளு தள்ளு, தள்ளி போ, தள்ளி போ.
செத்த போன மாதிரி கிடக்குறான். இதுதான் கோமாவா?
ஆமாண்டா, உயிர் இருக்குண்டா.
சார் சார் சார், தள்ளாதீங்க சார். கேமரா உடைச்சாதீங்க சார்.
டேய், அங்க ஒரு கோமா விழுந்திருக்கு, இவ்வளவு கூட்டம் கூடியிருக்கு, போலீஸ் வேற வந்திருக்கு. அங்க பாரேன், கண்டுக்காம அவங்க அவங்க வேலையை பார்த்துட்டு இருக்காங்க.
அவனுக்காக வருத்தப்படுறியா? அநியாய வட்டி வாங்கினால அதான் அப்படி ஆயிடுச்சு.
சார் சார், எப்படி சார் ஆச்சு? பார்க்கவே பாவமா இல்ல?
நீ கேட்கறதுக்கெல்லாம் நான் பதில் சொன்னமா? போப்பா போ, விலகு விலகு.
ஆல் இந்தியா ரேடியோ மதுரை வானொலி நிலையம்.
இனிமே மார்க்கெட்ல ஒரு ரூபாய் வட்டி கொடுத்து வாங்க மாட்டான் பாரு.
ஏங்க கோமால விழுந்தாரு
வாங்க
சத்துணவும் உடல் ஆரோக்கியமும்
அவர் யாரு?
நீங்க எந்த டிவி உங்களுக்கு தெரியாதா?
விளம்பரதார நிகழ்ச்சி வரும் நேரம் 9:30.
இது மதுரையில 3வது கோமா. பெரியார் பஸ் ஸ்டாண்ட்ல முதல்ல நடந்துச்சு, ரெண்டாவது அம்மன் சன்னதியில நடந்துச்சு, இப்ப இங்க நடந்திருக்கு. இந்த மாதிரி அதிகமா மக்கள் வந்து போற இடத்துல அதிக டோஸ் உள்ள குளோரோஃபார்ம் ஊசி போட்டுருந்தாங்க. அவங்க மயங்கி விழுந்துடுறாங்க. என்ன பண்றது?
போலாமா? கோமா தான் இன்னைக்கு தமிழ்நாட்டுல பரபரப்பான செய்தி.
என்னதான் பரபரப்பான செய்தியா இருந்தாலும் வியாபாரம் அது பாட்டு நடந்துட்டு தான் இருக்கு.
வட்டிக்கு விடுறவனுக்காக எவன் வருத்தப்பட போறேன்?
மார்க்கெட்ல அவன் மட்டுமா, இன்னும் எத்தனையோ பேர் இருக்கான்.
அம்மா,
வா கோபி, காலையில டிஃபன் சாப்பிடறதுக்கு இவ்வளவு நேரமா? பாரு, இப்பவே மணி 10:30 ஆயிடுச்சு.
அது இல்லம்மா, கேண்டிட் கேமரா ஷூட்டிங் நாளைக்கு ரிலே ஆக போற எபிசோடு இல்லையா, அதான் நேரம் ஆயிடுச்சு.
நீ வருவேன்னு நானும் இன்னும் சாப்பிடாம இருக்கேன்.
அம்மா, இதுல காய்கறி இருக்கு. இன்னைக்கு சென்ட்ரல் மார்க்கெட் போயிருந்தேன். அங்க வட்டி கொடுக்குற ஒருத்தன் கோமால விழுந்துட்டான். இதோட மதுரையில 3 கோமா விழுந்துருச்சான்.